Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்கண்டு பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முக்கால் உலக்கு பொங்கல் பச்சரிசி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கு. இதில் முக்கால் உலக்கு அரிசி எடுத்தோம். 4 பங்கு தண்ணி வச்சுக்கலாம். பானையை அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். உலை காயட்டும், மூடி வச்சிடலாம். உலை காஞ்சிருச்சு, நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். 5 நிமிஷத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிடணும். அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷத்துக்கு ஒருக்க கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா கரண்டியை வச்சு இந்த மாதிரி மசிச்சு மசிச்சு விடணும். அப்போ தான் குழைவாக வேகும். மூடி வச்சிடலாம். மூடி வச்சு 5 நிமிஷம் ஆகுது, திறந்து பார்க்கலாம். நல்லா குழையா வந்துருச்சு. கல்கண்டை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்கலாம். கல்கண்டு போட்டு கல்கண்டு நல்லா கரைஞ்சிருச்சு. பால் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். கல்கண்டு பொங்கலுக்கு முந்திரி கிஸ்மிஸ் பழம் வறுத்துக்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சு நெய் ஊற்றிக்கிட்டேன். முந்திரி பருப்பு அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். கல்கண்டு பொங்கலுக்கு நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். முந்திரி வறுபட்டுருச்சு, கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம்.
முந்திரி கிஸ்மிஸ்ஸு நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த முந்திரி கிஸ்மிஸ்ஸை கல்கண்டு பொங்கலுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ஏலக்காய் ஒரு 6 உணிக்கி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா கலந்துட்டோம். நெய் இன்னொரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். பொங்கலுக்கு நெய் அதிகமாக ஊற்ற ஊற்ற டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நெய் எல்லாம் ஊற்றி கிளறி கொடுத்து அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான கல்கண்டு பொங்கல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.